அவங்களுக்கு கோபமும் தெரியும், துன்பமும் தெரியும். ஏன்னா அவங்க கூட இந்த பௌதீக தளத்துல இருக்கும்போது இந்த கோபத்தை துன்பத்தை எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் உயர்ந்த நிலைக்கு போறாங்க. அதை வந்துட்டு நாம பெரிதுபடுத்தக்கூடாது. அதாவது சோகம் இருக்கு, துக்கம் இருக்கு, ஆனா இவரால அந்த துக்கம் வந்துச்சு, எனக்கு இது போனதால அது கஷ்டமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாம அதுக்கு ஒரு கதைகள் பின்றோம் இல்லையா? அந்த கதைகளை நீங்க பின்னாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த சந்தோஷமான நிலையில இருக்கும்போது அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அனுபவபூர்வமா அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேரும் பேசிட்டு அங்க இருந்து பிரிஞ்சு போறாங்க. இது எல்லாமே வந்துட்டு மறைக்கப்பட்டது ஆணாதிக்கத்தால. ஆனா இவங்க எல்லாருமே எங்க ஸ்ரீ சக்தி ஆக்டிவேஷன் பண்றதுக்காக இந்த பூமி மேல வந்த Great Masters அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க மாஸ்டர்ஸ். ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். தௌசண்ட் சீட்ஸ் ஆஃப் ஜாய்ல அழகா ஒவ்வொரு நாளும் சரஸ்வதி தேவி கொடுத்துட்டு இருக்கிற அத்தனை ஞானத்தையும் நாம தெரிஞ்சுட்டு இருக்கிறோம் மாஸ்டர்ஸ். ஆனந்த் கருணேஷ் அவர்கள் கேட்கிறாங்க, துன்பம் அப்படிங்கிறது கருணையா மாறுது அப்படின்னு சொன்னாங்க சரஸ்வதி தேவி. அப்போ அந்த கருணைக்குள்ள ஏதாவது சோகம் இருக்குமா, இல்ல அந்த பேரார்வத்துக்குள்ள அந்த கோபம் ஏதாவது கொஞ்சம் மிஞ்சி இருக்குமான்னு கேக்குறாங்க. அதுக்கு சரஸ்வதி தேவி சொல்றாங்க, ஆஹ் தூய்மையான நீர் இருக்கிற கடல், நம்ம பாக்கிறது உப்பு கடல் கிடையாது, தூய்மையான நீர் இருக்கிற கடல்ல வந்துட்டு கொஞ்சமா ஒரு மணல் துகள்கள் போட்டா அதுல நமக்கு தெரியுமா? தெரியாது இல்லைங்களா? அது மாதிரிதான் இங்க இவங்களுடைய கோபமும் படைப்புக்காக உருவாக்கப்படுற கோபமே தவிர அதனால எதுவும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு கோபமும் தெரியும், துன்பமும் தெரியும். ஏன்னா அவங்க கூட இந்த பௌதீக தளத்துல இருக்கும்போது இந்த கோபத்தை துன்பத்தை எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் உயர்ந்த நிலைக்கு போறாங்க. அந்த எல்லையற்ற சூன்ய நிலையில அவங்க இருக்கும் போது அங்க எதுவுமே இல்லை. அதுக்காக தான் இந்த சந்தோஷம், துக்கம், நல்லது கெட்டது இதெல்லாம் புரிஞ்சுக்கணும், எல்லாமே புரிஞ்சுக்கணும். மகிழ்ச்சி அப்படிங்கிறது தெரிஞ்சணும்னா கூட அந்த துன்பத்தை அனுபவிக்கும் போது அந்த மகிழ்ச்சியோடைய எல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அப்பதானே கீழே மனித குலத்துல யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனா கூட அவங்க வந்து உதவி செய்ய முடியும். சோ அதுக்காக அந்த அனுபவத்தை கூட அவங்க தெரிஞ்சுக்கிட்டு போறாங்க. அதனால இந்த துக்கமோ இந்த கோபமோ அவங்களுக்குள்ள இருக்காது, இயல்பாவே அது கரைஞ்சு போயிடும். பிரம்மா பிரம்மாத பிரம்மதேவர் மீதும் மத்த அவங்களுடைய ஆத்ம தோழர்கள் இருந்தாங்க இல்லையா, ஆஹ் சரஸ்வதி தேவியோட வந்தவங்க. சோ அவங்க கூட இருந்த அந்த அவங்க கூட வரும்போது அந்த பேரார்வம் இருந்தது இல்லையா, அந்த பேரார்வத்துல நான் அவங்ககிட்ட பேசிய அந்த வார்த்தைகள் எப்படி இருந்தது அப்படின்னா முழு விழி விழிப்புணர்வோட சொன்னாங்க இல்லையா அவங்க, நான் இதயத்திலிருந்து என்னுடைய வார்த்தைகள் அப்படிங்கிறது வெளிவந்தது. அதனால அங்க என்ன ஆச்சு, மிகப்பெரிய நோக்கம் இந்த பூமி மேல நிறைவேறுச்சு அப்படின்னு சொன்னாங்க. மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் இந்த பூமியில அவதரிக்கிறதுக்காக அவங்க எடுத்துக்கிட்ட ஆன்மீக திட்டமும் ஒண்ணுக்கொண்ணு ஒத்து போச்சு அப்படின்னு சொல்றாங்க. ராமாயணத்துல சீதாதேவி வந்துட்டு எந்த அளவுக்கு துன்பப்பட்டாங்க, மிக பெரிய ஒரு அரண்மனையில இருக்கிறவங்க திடீர்னு காட்டுக்கு போகணும்னா போனாங்க இல்லையா, அந்த காட்டுல வந்துட்டு எந்த துன்பத்தையும் அவங்க தாராளமா தாங்கிட்டாங்க. வந்துட்டு சின்ன குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கும் போது கூட அவங்க அதை சந்தோஷமா ஏத்துக்கிட்டாங்க. பூமாதா கூட இணைஞ்சு தன்னுடைய முதல் சக்கரத்தை அந்த அளவுக்கு அழகா ஆக்டிவேஷன் பண்ணிக்கிட்டாங்க. நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்றது பிரச்சனை கிடையாது. ஆனா எந்த இடத்துல இருந்தாலும் நம்மளுடைய நிலை வந்துட்டு ஆன்மாவின் முன்னேற்றத்துக்காக இருக்கணும். அப்படின்னா நமக்கு கிடைக்கப்படும் வாய்ப்புகள் அனைத்தையுமே நாம என்ன பண்ணணும், அதுக்காக உபயோகப்படுத்திக்கணும். பூமாதாவோட கனெக்ட் ஆகி இருந்தாங்க. அதாவது இந்த இயற்கையோட கனெக்ட் ஆகி தன்னுடைய மூலாதார சக்கரத்தை அந்த அளவுக்கு நல்லா ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அதனால என்ன ஆச்சு, அவங்களுக்குள்ள வந்துட்டு உண்மையான மிகுதி அபரிமிதம் அப்படிங்கிறது எதுவோ அது அவங்களுக்குள்ள நிறைந்திருந்தது. அதுக்காகத்தான் அவங்கள செழிப்பு வளத்தின் கடவுளா வணங்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சீதாதேவி அந்த நேரத்துல இயற்கையோட இணைந்திருந்தாங்க. அதே போல வந்துட்டு மகாபாரதத்துல ஒன் ஒரு அன்பின் அடையாளமா இருந்தவங்க ராதை, ஒரு பக்குவம் அடைந்த ஒரு பெண்ணாக பிறந்தவங்க திரௌபதி. இவங்க எல்லாருமே இந்த பூமியில எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவிச்சாங்க. எதுக்காக அப்படின்னா அந்த ஸ்ரீ தத்துவம் அந்த இடத்துல வந்துட்டு அந்த நேரத்துல ரொம்ப கம்மியா இருந்ததால, ஆணாதிக்கம் அப்படிங்கிறது அதிகமா இருந்ததால பெண்களா பிறந்தவங்க எல்லாருமே எப்படி இருந்தாங்கன்னா தன்னுடைய வெளிப்பாட்டை கொண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதே நிலைமையிலதான் அவங்க கூட இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்து அந்த இடத்துல அந்த ஸ்ரீ தத்துவத்தை ஆக்டிவேட் பண்ணாங்க. தைரியமா தனக்குள்ள தைரியத்தை கொண்டு வந்தாங்க. எப்படி வாழணும் அப்படிங்கிறத கத்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியம், ஒரு அன்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்ன்றதையும் நான் அவங்களுடைய உணர்வுகளை ஆன்மாவின் உணர்வா எப்படி வச்சுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதையும் வந்துட்டு அவங்க நமக்கு காட்டியிருக்காங்க. மகாபாரதத்துல கூட இவங்க எல்லாருமே என்னுடைய பேர் ஆர்வத்திலையும் என்ன என்ன மாதிரி அவங்களும் வந்துட்டு வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த முரண்பாடுகளை எல்லாத்தையுமே கலைந்து மறுபடியும் எங்க போறாங்க அப்படின்னா தன்னுடைய இடத்தையே அவங்க அடைஞ்சிடுவாங்க. அவங்க தன்னுடைய இடத்தை அடையும் போது இன்னும் நல்லா விரிவடைந்திருப்பார்கள். நாம ஒவ்வொரு நிலையையும் புரிஞ்சு நடக்கும் போது நமக்குள்ள இருக்கிற அந்த அன்புங்கிறது விரிவடைய ஆரம்பிக்கும். இந்த பௌதீக தளத்துல இருக்கிற எல்லா முரண்பாடுகளையும் அவங்க கூட அனுபவிச்சு அதன் மூலமா தன்னுடைய உணர்வுகளை மென்மேலும் வளர்த்து கொண்டார்கள். தெய்வீகமான நிலைக்கு அவர்களும் தன்னை உயர்த்தி கொண்டார்கள். இந்த முரண்பாடு பத்தி இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்க ஸ்ரீ தத்துவம் புருஷ தத்துவம் இரண்டுமே வந்துட்டு ஒண்ணுக்கொண்ணு எதிரா இருக்கக்கூடிய தத்துவங்கள். பிரிவுன்றது ஏற்பட்டதால அங்க இரட்டைத்தன்மை அப்படிங்கிறது வந்துருச்சு. நமக்குள்ள வந்துட்டு நிறைய பிரிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ மாற்றங்கள் ஏற்பட்டது. ஆண் ஆணாதிக்கத்தால ஆண்கள் கூட பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா ஆதிக்கம் அப்படின்னாலே அந்த ஈகோ வளர்ந்திருக்கிற அதை கூட நம்ம சரி செய்யணும் இல்லைங்களா? சோ அதை கூட வந்துட்டு சரி செய்ய ரெண்டும் சமநிலைப்படுத்துவதற்காக மீண்டும் மீண்டும் இங்க வந்துட்டு நிறைய பேர் இந்த பூமி மேல வந்தாங்க. எல்லாருக்குள்ளேயும் அந்த காயப்பட்ட அந்த உணர்வு அப்படிங்கிறது மெது மெதுவா மறைய ஆரம்பிக்குது. எல்லாருக்குள்ளேயும் அந்த ரெண்டு தத்துவமும் பேலன்ஸ் ஆகக்கூடிய விழிப்புணர்வை இன்னைக்கு அதிகப்படுத்திட்டு இருக்கிற நேரம் இது வந்துட்டு. இதுக்காகத்தான் இந்த புத்தகம் கூட உங்களுக்கு வந்தது. இதுக்கப்புறமா வந்துட்டு மகாலட்சுமி வந்துட்டு உங்களுக்கு மத்த விஷயங்களை சொல்வாங்க. இந்த ஸ்ரீ தத்துவத்தை பத்தி இன்னும் நிறைய விஷயங்களை அவங்க உங்களுக்கு சொல்வாங்கன்னு சொல்லிட்டு சரஸ்வதி தேவி இத்தோட முடிச்சுக்கிறாங்க மாஸ்டர்ஸ். படைப்புல இருந்து ஆரம்பிச்சு இந்த உலகம் உருவானதுக்கு அப்புறமா என்னென்னலாம் நடந்தது, ஏன் இன்னைக்கு போர்கள் மதங்கள் அப்படிங்கறதெல்லாம் உருவாச்சு அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு சொல்லி கொடுத்து திரும்பவும் வந்துட்டு நாம எப்படி அந்த உயர்ந்த சைத்தன்யத்தோட இணைய முடியும் அப்படிங்கிற விஷயத்த கூட சொல்லி கொடுத்தாங்க. சரஸ்வதி தேவி அப்படின்னா நமக்கு தெரியும், கல்வி, கல்வியின் கடவுள். எப்படி அவங்க கல்வியின் கடவுளோ அதே போல நமக்குள்ள வந்துட்டு மிகப்பெரிய கல்வியை அவங்க கத்து கொடுத்திருக்காங்க மாஸ்டர்ஸ். ஆனந்த் கருணேஷ் அவர்கள் மூலமா நாம வந்துட்டு இது வரைக்கும் அவங்க கொடுத்த ஞானத்துக்கு நம்மளுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளலாம் மாஸ்டர்ஸ். இதுக்கப்புறம் வந்துட்டு மகாலட்சுமி தேவி கனெக்ட் ஆகுறாங்க. சோ அவங்க மூலமா ஞானத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. நாம அந்த முன்னேற்றத்தை அடையணும். இந்த பௌதீக வாழ்க்கையில இருக்கிறதே ஆன்மாவின் முன்னேற்றத்தை அறிந்து கொள்வதற்காக. சோ அதை நமக்கு கத்து கொடுக்கறதுக்காக மகாலட்சுமி தேவி நம்மளோட இணைஞ்சு நமக்கு ஞானத்தை கொடுக்க போறாங்க மாஸ்டர். அன்புதான் அகம் அப்படிங்கிற தலைப்புல இருந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. மகாலட்சுமி தேவி சொல்றாங்க, குறிப்பிட்ட இந்த நேரத்துல நீங்க என் கூட பேசணும்னு நினைச்சதுக்கு என்ன காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் கருணேஷ் அவங்க கேட்கும்போது அன்னை மகாலட்சுமி வந்துட்டு அதுக்காக பதில் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கடந்த காலத்துல, அதாவது முன்னெல்லாம் நான் எதை செஞ்சேனோ அதையே தான் இப்பவும் நான் செய்ய வந்திருக்கிறேன். என்னுடைய போதனைகளை வந்துட்டு திரும்பவும் உங்களுக்கு சொல்றதுக்காகத்தான் நான் இங்க வந்திருக்கிறேன். அது சரியான இந்த நேரத்தில நடக்க வேண்டிய ஒன்று, அதனாலதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
பூமியில வந்துட்டு நிறைய ஸ்ரீ சக்திகள் ஆக்டிவேஷன் ஆயிட்டு இருக்கு. அது வந்துட்டு இன்னும் வேகமா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் நான் இதை உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க மாஸ்டர்ஸ். இங்க இருக்கிறவங்களுக்குள்ளார ஒரு ஸ்திரத்தன்மை, நிலையான தன்மை உருவாகணும். அதன் மூலமா அவங்களுடைய ஆன்மாவின் முன்னேற்றம் வேகமாகணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் நான் இதை வந்துட்டு உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி சொல்லப்பட்டது எல்லாமே அழிக்கப்பட்டுடுச்சு. இது வரைக்கும் மறைந்திருக்கிற எல்லா விஷயங்களையும் இப்ப நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன். இதன் மூலமா உங்க வாழ்க்கையில என்னவெல்லாம் கஷ்டங்கள் இருக்கோ அதிலிருந்து வெளியே வந்து விடலாம். எல்லா மதங்களிலுமே வந்துட்டு இந்த ஸ்ரீ தத்துவத்தையும் புருஷ தத்துவத்தையும் சமநிலைப்படுத்துவதற்காக நிறைய பேர் அவதாரம் பண்ணிட்டே இருக்காங்க. நாங்க வந்துட்டு நிறைய கஷ்டத்தை பட்டிருக்கோம் அப்படின்னா இது ஒரு கர்மாவால நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு மகாலட்சுமி தேவி என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடுமையான குளிர்காலம், அந்த குளிர்காலத்துல ஒரு புயல் அடிக்குது. புயல் காத்து வீசும்போது சுத்தி இருக்கிற ஜனங்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கும் போதே அவங்களுக்குள்ள ஒரு நடுக்கம் வரும் இல்லையா? ஆனா அதுவே வந்துட்டு அதனுடைய சென்டர் அது கிரியேட் ஆகும் இல்லையா, அந்த பாயிண்ட், அந்த புள்ளியில ஒருத்தர் நின்னுட்டு இருந்தா அந்த புயல் காற்றை வந்துட்டு அவ்வளவு அழகா ரசிச்சு பாப்பாராம். அவளுக்கு அவங்களுக்கு வந்துட்டு இதனுடைய எந்த பாதிப்புமே இருக்காதான் அவங்களுக்குள்ள வந்துட்டு. சோ அப்படி நீங்க வந்துட்டு உங்களுடைய துக்கங்களையும் சோகங்களையும் வெளியே இருந்து பார்க்காதீங்க, அதுக்குள்ள முழுசா சரண்டர் ஆகுங்க, அதனுடைய வலி உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரண்டர் ஆகுறதுன்னா என்ன மாஸ்டர்ஸ்? அதை வந்துட்டு நாம பெரிதுபடுத்தக்கூடாது. அதாவது சோகம் இருக்கு, துக்கம் இருக்கு, ஆனா இவரால அந்த துக்கம் வந்துச்சு, எனக்கு இது போனதால அது கஷ்டமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாம அதுக்கு ஒரு கதைகள் பின்றோம் இல்லையா, அந்த கதைகளை நீங்க பின்னாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அக்செப்ட் பண்றேன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள வருத்தத்தோட இருக்கக்கூடாது. அடுத்து என்ன அப்படின்னு நாம நினைக்கிறோம் இல்லையா, அதுதான் அதுக்கு சரண்டர் ஆகிறது. எப்போ நீங்க அதுக்குள்ள சரண்டர் ஆகுறீங்களோ அப்போ வந்துட்டு எப்படி அந்த புயலின் மையத்துல நின்னுட்டு அந்த புயலை ரசிக்க முடியுமோ அது மாதிரி நீங்க கூட அந்த துக்கத்துல இருந்தா கூட அந்த துன்பத்தை உங்களுக்குள்ள இயல்பா கரைச்சுக்கிட்டு அதை வந்துட்டு ஆத்மா அனுபூதியா உங்களால மாத்த முடியும். அத அதுதான் உண்மையான சமர்ப்பணம் அப்படின்னு சொல்றாங்க மகாலட்சுமி. அப்ப கேக்குறாங்க, இவ்வளவு சோகத்தை நாம அனுபவிச்சுதான் ஆகணுமா நாங்க எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு சொல்றாங்க, சோகம் கூட ஒரு பாடம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு நிலையிலையும் அந்த துன்பத்தை எப்படி நாம கட கடந்து போறோம் அப்படிங்கிற ஒரு பாடத்தை நாம் அதன் மூலமா கத்துக்கிறோம். கர்ப்ப காலத்துல தாய் வந்துட்டு சந்தோஷமா இல்லாம துக்கமா இருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தை இந்த பூமியில வரும்போது அதே சோகத்தோட பிறக்கும். இந்த பூமியில வரும்போது இருக்கிற பிரச்சனைகளை வந்துட்டு அது வந்துட்டு ஃபேஸ் பண்ணும்போது உண்மையான சந்தோஷத்தை அது மறந்து போகும். சோ இங்க வந்துட்டு எது தான் வந்த இடம் அப்படிங்கிறதையே அது மறந்து போகக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும். ஆகவே சோகம் அப்படிங்கிறது அங்க இருந்தே ஆரம்பமாகுது. சொல்வோம் இல்லையா, மகாலட்சுமி இருக்கிற வீட்டுல வந்துட்டு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ நமக்குள்ள ஒரு அந்த சந்தோஷத்தை கொண்டு வர்ற வேலைதான் என்னுடைய வேலை. உண்மையான சந்தோஷம் எதுவோ அந்த சந்தோஷத்தை கொண்டு வர்றதுதான் என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க மாஸ்டர்ஸ். அதோட இன்னைக்கு வந்துட்டு எவ்வளவோ கதைகள் மாற்றப்பட்டிருக்கு. ஆணாதிக்கத்தின் மூலமா என்னவாயிருக்கு, உண்மைகள் வந்துட்டு மறைந்து போயிருக்கு. அந்த உண்மைகளை உங்களுக்கு நான் சொல்றதுக்காகவும் தான் நான் இப்போ வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல போற இந்த உண்மைகள் இன்னும் போக போக நல்லா வெளிச்சத்துக்கு வரும். இது புத்தகங்களா வெளியே வரும். அப்ப வரும்போது இன்னும் நிறைய மாற்றங்கள், இந்த ஸ்ரீ சக்தி புருஷ சக்தி இன்னும் நல்லா விரிவடைந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நமக்கு தெரிஞ்ச கதை தான் மாஸ்டர்ஸ், ஆதாம் ஏவாள். இது வந்துட்டு ஆஹ் மத்த மதங்கள்ல நமக்கு தெரியும். எப்படி நாம ராமாயணம் மகாபாரதம் சொல்றோமோ அதே போல அங்க கூட வந்துட்டு வேற மதங்கள்ல இந்த ஆதாம் ஏவாள் அப்படிங்கிறவங்க தான் முதல் முதலா இந்த பூமியில தோன்றிய மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இதுல வந்துட்டு நமக்கு தெரியும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப வந்துட்டு கடவுள் அவர் வந்துட்டு அந்த வனத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒரு வனத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த வனத்துல வந்துட்டு அங்க கடவுள் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒரு பழத்தை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அவங்க ஏவாள் வந்துட்டு அந்த பழத்தை சாப்பிடுறதன் மூலமா அவங்க என்ன பண்றாங்க, ஆஹ் தவறு செஞ்சிடுறாங்க. அந்த தவறுனால என்ன பண்றாங்க, ஆஹ் ஆதாம் வந்துட்டு கோபப்பட்டு நீ செய்யக்கூடாத வேலையை செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடுறாங்க. இது நமக்கு சொல்லப்பட்ட கதை இல்லையா? சோ அப்ப அதை கேக்குறாங்க ஆனந்த் கருணேஷ் அவங்க வந்துட்டு, இதன் மூலமா தானே பெண் தவறு செய்ததால தானே ஆண் அப்படிங்கிறது ஆணாதிக்கமா மாறுச்சு, பெண் தவறு செஞ்சாங்க இல்லையா, அதனால தானே இந்த பூமியில ஆணாதிக்கம் அப்படிங்கிறது வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க வந்துட்டு. இல்ல, இது வந்துட்டு தவறான ஒரு புரிதல், உண்மையான கதை அது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆதாம் ஏவாளை பத்தி அவங்க இப்போ நமக்கு சொல்ல போறாங்க மாஸ்டர்ஸ். ரெண்டு பேருமே உயர்ந்த தெய்வீக ஞானத்துல இருக்கிற இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
சோ மாஸ்டர்ஸ், எப்படி ரெண்டு பேருமே வந்துட்டு தன்னுடைய உள் உணர்வோட இணைந்து இருக்கக்கூடியவங்க. ஆதாமை போலவே ஏவாளும் வந்துட்டு எப்படி இருந்தாங்க அப்படின்னா மேல் தேவ தூதர்கள் கிட்ட பேசக்கூடிய சக்தியோட இருந்தாங்க. அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு உள்ளுணர்வு இருக்கும், எவ்வளவு ஞானம் இருக்கும், எவ்வளவு சக்தி இருக்குன்றத நீங்க யோசனை பண்ணி பாருங்க மாஸ்டர்ஸ். ரெண்டு பேருமே என்லைட்டட் மாஸ்டர்ஸ். அப்படி இருக்கும் போது எப்படி அவங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க தோட்டம் அப்படிங்கிறது இயற்கையோட அவங்க இணைஞ்சு இருக்கா இருந்தாங்க அப்படிங்கிறத குறிக்குது. அவங்க எப்பயுமே எப்படி இருந்தாங்கன்னா இயற்கையோட இணைந்து இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஆன்மீகமாக உயர்ந்த நிலையில இருந்தாங்க. இங்க அவங்க சொல்ற அந்த மரம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது என்ன அப்படின்னா ட்ரீ ஆஃப் நாலேஜ், ஞானத்தின் மரம் அப்படின்னு சொல்றாங்க. சோ மரத்துல இருந்து அப்படி ஒரு மரம் வெளியவும் கிடையாது, அவங்க எந்த பழத்தையும் எடுத்து சாப்பிடவும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா எதுக்காக அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்க அப்படின்னா, அவங்க வந்துட்டு இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, அதாவது மேல போயிடும்போது அவங்களுக்கு எதுவுமே தேவையில்லை, எல்லாமே வந்துட்டு சமநிலையில இருக்கும், சந்தோஷமோ துக்கமோ எதுவுமே இருக்காது. சோ அந்த சந்தோஷமான நிலையில அவங்க இருந்தாங்க. அந்த சந்தோஷமான நிலையில இருக்கும்போது அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அனுபவபூர்வமா அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேரும் பேசிட்டு அங்க இருந்து பிரிஞ்சு போறாங்க. தன்னைத்தான் தனித்தனியா அவங்கள தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இன்னும் தன்னுடைய ஆன்மாவின் முன்னேற்றத்துக்காகவும் அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படின்னா அங்க பாம்புன்னு ஒண்ணு இருந்தது, அதுதான் ஏவாளுக்கு ஏதோ சொல்லி அந்த பழத்தை சாப்பிட வச்சது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களே அப்படின்னா அதுவும் கிடையாது. இது எல்லாமே ஆணாதிக்கத்தால உருவாக்கப்பட்ட கதை அப்படின்னு சொல்றாங்க. பெண் சமுதாயம் அனைத்துமே அந்த குற்ற உணர்வுக்குள்ள இருக்கும் போது அவங்களுடைய நாலேஜ் அப்படிங்கிறது வெளியே வராது. எப்பயுமே பாருங்க மாஸ்டர்ஸ், நீ தப்பு பண்ணிட்ட தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அவங்க வந்துட்டு அப்படியே உள்ளுக்குள்ள உடைஞ்சு போயிடுவாங்க இல்லையா? அந்த தவறை வந்துட்டு சரி பரவாயில்லன்னு பக்கத்துல உட்கார வச்சுட்டு நாம பேசும்போது மெதுவா அவங்க வெளியே வருவாங்க. அதுக்காக தான் இப்படிப்பட்ட கதைகள் பின்னப்பட்டது. ஆனா உண்மையில நடந்தது என்னன்னா, ரெண்டு பேரும் இயற்கையில ரொம்ப அழகா என்லைட்மெண்ட் அடைஞ்சு அந்த வனத்தை தன்னுடைய உலகமா வச்சு வாழ்ந்துட்டு இருந்தவங்க. விநாயகருக்கு வந்துட்டு யானை முகம் வைக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு ஏன் மனித முகம் வச்சிருக்கலாம் இல்லையா அப்படின்னா, அதனுடைய குணங்கள் அது வந்துட்டு ரொம்ப செழிப்பானது, இன்னும் கேட்ட சாதுவானது, மிகுந்த ஞானமுடையது. சோ இந்த குணங்கள் நமக்கு தெரியணும்ன்றதுக்காகத்தான் அது விலங்குகளோட சேர்க்கப்பட்டு நமக்கு சொல்லப்பட்டது.
சோ ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடி ஆழமான விஷயங்கள் இருக்கு, அதை நாம புரிஞ்சுக்கணும். இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்கள் கூட போக போக இன்னும் நல்லா வெளியே வரும். அப்போ இன்னும் நல்லா ஜனங்க எல்லாருமே அதை புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ கதைகள் எப்படி மாறி போச்சு அப்படின்னா, ஜீசஸ் மரியாள் இவங்களுடைய கதைய சொல்றாங்க வந்துட்டு. நமக்கு தெரியும், அவங்க வந்துட்டு அவங்கள வந்துட்டு மரியாள் அவங்கள வந்துட்டு என்ன சொல்லி இருக்காங்க அப்படின்னா விபச்சாரின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சோ அது எவ்வளவு பொய்யான கதை அப்படிங்கிறத சொல்றாங்க வந்துட்டு. மரியாள் வந்துட்டு அவ்வளவு அழகானவங்களாம். உன்னை நினைச்சாங்கன்னா அழகா மேனிஃபெஸ்டேஷன் செய்யக்கூடிய சக்தி அவங்களுக்குள்ள இருந்ததாம். இவங்க இவங்களை வந்துட்டு ஜீசஸ் வந்துட்டு இந்த பிறவிக்கு வர்ற முன்னாடியே தேர்ந்தெடுத்து வராங்க. இந்த இடத்துல நாம இந்த வேலைகளை செய்யணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் டிசைட் பண்ணிட்டு இந்த பூமிக்கு வராங்க. அவங்களுக்குள்ள இருக்கிறது அந்த அளவுக்கு ஒரு நட்பு அப்படிங்கிறது இருந்தது. ஜீசஸ பார்த்த உடனே மரியாளுக்கு மரியாள் வந்துட்டு தன்னுடைய உள்ளுணர்வுல அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவங்களா இருந்தாங்க. ஜீசஸ பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தன்னை அவங்கள வந்துட்டு என்கிட்ட வந்து சேர்த்து விடு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஒரு ஃபங்க்ஷன் அவங்க வீட்டுல நடந்தது, ஃபேமிலி ஃபங்க்ஷன் நடந்தது. அதுல வந்துட்டு தான் ஜீசஸ் அவங்க ஃபர்ஸ்ட் தடவை பாக்குறாங்க வந்துட்டு. அப்படி பார்த்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய அப்பா அம்மா இவங்களுடைய அப்பா அம்மா எல்லாருடைய சம்மதத்திலையும் முறைப்படி அந்த திருமணம் அவங்க மதத்துல எப்படி நட அவங்க அவங்க வீட்டுல எப்படி நடக்குமோ அதன்படி அந்த திருமணம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா மரியாள் வந்துட்டு அவ்வளவா வெளியே வந்ததே கிடையாது. ஆனா உள்ளுணர்வுலையும் ஞானத்திலையும் உயர்ந்தவங்க. அவங்க சொல்ற எத்தனையோ ஆன்ம விஷயங்களை வந்துட்டு ஜீசஸ் வந்துட்டு வெளியே போய் சொல்லியிருக்காங்களாம். இல்லைன்னா ஜீசஸ்க்கு நடந்த அத்தனை விஷயமும் அவங்களுக்கு நடந்திருக்கும். அவங்கதான் சொல்லி கொடுத்ததுன்னு சொன்னா அது எப்படி இருக்கும்? அவங்களுக்கு தண்டனையா முடியும் இல்லையா? எல்லாமே என்னுடைய தந்தை சொல்லி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த தந்தை அப்படிங்கிறது கூட அவர் சொல்லல, ஆணாதிக்கத்துல இருந்தவங்க அத கதையா சிரிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அப்போ என்ன பண்ணாங்க, ஜீசஸ் வந்துட்டு நிறைய ஞானத்தை அந்த அவங்க மரியாள் கிட்ட இருந்து கூட அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்களாம். அந்த அளவுக்கு என்லைட்டட் மாஸ்டர் அவங்க வந்துட்டு. ஜனங்க கூட அவங்களுக்கு அவ்வளவா தொடர்பே கிடையாது. நிறைய நாட்கள் வந்துட்டு தூரமா பயணம் செஞ்சு அங்க அமைதியா இருக்கிறத செய்வாங்க, அமைதியா இருப்பாங்களாம். தன்னுடைய குழந்தைகளை பாத்துக்கிற முழு பொறுப்பையும் வந்துட்டு அவங்க ஏத்துக்கிறாங்க. ஜீசஸ்க்கும் மரியாளுக்கும் தான் அந்த குழந்தைகள் பிறக்குது. முறைப்படி கல்யாணம் செய்துதான் அவங்களுக்கு பிறந்ததே தவிர தவறான பெண் கிடையாது. இது எல்லாமே வந்துட்டு மறைக்கப்பட்டது ஆணாதிக்கத்தால. ஆனா இவங்க எல்லாருமே எங்க ஸ்ரீ சக்தி ஆக்டிவேஷன் பண்றதுக்காக இந்த பூமி மேல வந்த Great Masters அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க மாஸ்டர்ஸ். சோ நமக்கு வந்துட்டு எப்படி இந்த கதைகள் எல்லாமே மாறி இருக்கு, இதனுடைய உண்மையான கதைகள் உங்களுக்கு புரியும் போது உங்களுக்குள்ள வந்துட்டு அந்த ஸ்ரீ தத்துவம் அப்படிங்கிறது ஆக்டிவேஷன் ஆகும். அதுக்காக தான் இப்போ நான் இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எவ்வளவு அழகான விஷயங்கள் பாருங்க மாஸ்டர்ஸ், எவ்வளவு கதைகள் நமக்கு மாற்றப்பட்டிருக்கு. நாம நிறைய பேர் படிச்சிருப்போம் அன்டோல்டு சீதா அப்படின்னு சொல்லிட்டு. சோ சீதையுடைய கதையை நம்ம படிக்கும் போது, யசோதராவுடைய கதையை நம்ம படிக்கும் போது எவ்வளவு விஷயங்கள் நமக்கு தெரியுது இல்லையா? சோ அவங்கெல்லாம் தன்னுடைய துன்பத்தை எடுத்துக்கிட்டு கூட இந்த இடத்துல அந்த ஒளி எது மறைஞ்சிருக்கோ அந்த ஒளி திரும்பவும் வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் இங்க வந்து இந்த பூமியில நமக்காக நம்மளுடைய மனித குலம் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அவேர்னஸ்க்காக இங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க masters. Thank you, thank you very much masters.